இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது அல்லது டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கிறது, பிடித்த இடத்திற்கு பணி இடமாற்றம் பெறுவது, இதற்கெல்லாம் மிகச்சிறப்பான காலகட்டம். ஒரு சிலருக்கு வேலை போயிட்டு வேறு இடத்துல வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறது, இந்த மாதிரி வேலை மாறுதல், வேலையை விட்டுட்டு வேலையை அடைதல் அல்லது உத்தியோகம் சார்ந்து ப்ரமோஷன், இது இதெல்லாம் நல்ல அமைப்புகளில் கிடைக்கும். இப்போது ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரமோஷன் ஆர் டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எளிமையாக கிடச்சிரும், அவங்களுக்கு தான் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அப்போ அன்பு நண்பர்களே, கோச்சாரம் தயாராக இருக்க இடமாற்றத்தையும் ப்ரொமோஷனையும் கொடுக்கறதுக்கு தசாபுக்திப்படியும் ஒன்பது பதினொன்று சார்ந்த தசாபுக்தி நடந்துருச்சுன்னா அது உறுதி செய்யப்பட்டுரும். அப்போ பார்த்துக்கிடணும், நம்ம அதையும் செக் பண்ணி பார்த்துக்கிட வேண்டியது அவசியமானது. புரியுதுங்களா? அந்த ஒரு அமைப்பை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் அதில் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான அமைப்பு உண்டு. அதேபோல் தகப்பனாரினுடைய உடல்நிலையிலையும் தொந்தரவுகள் ஏற்படும் அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படும். தகப்பனாரின் உடல்நிலை அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார அடிப்படையில் எப்படி அமையப் போகின்றது அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான கோச்சாரத்திற்கு உட்பட்ட ஒரு பலன் அப்படி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இப்போ இந்த பலனை நம்ம முழுமையாக எடுத்துக்கிடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்பவுமே நம்ம ஜாதக தசாபுக்திகள் சொல்கிறது தான் முழுமையான பலன்கள், அதுதான் நூற்றுக்கு நூறு சதமானம். இந்த கோச்சார பலன்கள் அப்போ என்ன ச என்ன பண்ணும், எதுக்காக நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தசாபுக்தியின் பலனை கூட்டுகின்ற அல்லது குறைக்கின்ற பலத்தை தான் இது கொள்ளும். இதனுடைய பலமே மொத்தத்தில் பத்து சதமானம் தான். சரிங்களா? இப்போ நான் உள்ள ஒவ்வொரு பலனும் சொல்லுகின்ற பொழுது உடனே இந்த தசாபுக்தியும் நடந்தால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், இந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அது வெறும் முயற்சியாக இருக்கும், செயலாக மாறாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நான் சொல்கிற பொது பலனோடு உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கணும்னு சொல்லுவேன். அதுவும் நடந்ததுன்னா இந்த பலன் நீங்கள் உறுதியாக நூறு சதமானமாக எடுத்துக்கிடலாம். சரிங்களா? இந்த தெளிவோடு நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன விஷயங்களில் ஏற்றங்களை தரும், என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தசாபுக்தியோடு சேர்த்து பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றது மிதுன ராசி நேயர்களுக்கான ஆடி மாத பலன்கள். அதாவது மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை முழு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தினுடைய முதல் மூன்று பாதம். இதில் பிறந்த எனது அருமை அன்பர்கள் அனைவருமே இந்த மிதுன ராசிக்குள்ளாக தான் வருவீர்கள்.
நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண அமைப்புகள்லேருந்து தொடங்கிடுவோம். இம்மாதம் திருமண அமைப்புகளுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகிறது நண்பர்களே. கோச்சாரம் திருமணத்தையும் த புத்திரபாகியத்தையும் பெரிதாக தடை பண்ணாது, கவலைப்படாதீங்க. ஆனால் இந்த மாதம் திருமணத்திற்கே ஏதுவான மாதமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா மிதுன ராசிக்காரங்களும் முயற்சி பண்ணுவீங்க. யாருக்குங்க பர்டிகுலராக கல்யாணம் நடக்கும்? கோச்சாரம் முயற்சி எடுக்கிறத சொல்லும். ஆனால் ரிசல்ட் யாருக்கிட்ட இருக்குது? தசாபுக்தி கிட்ட தான் இருக்குது. ஏன்னா கோச்சாரம் எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்குமானது. அதில் நீங்கள் இதை அனுபவிப்பீங்களா, உங்களுக்கு கொடுப்பனை இருக்காங்கிறது உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் மேட்ச் பண்ணும். எப்படி பண்ணுறது? அப்படியே நீங்கள் ஜாதகத்தை, உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம், உங்கள் ஜாதகத்தில் பதினொன்றாம் இடம், இது சார்ந்த தசாபுக்தி இப்போ போகுதான்னு பாருங்கள். போகுது அப்படின்னா கோச்சாரம் ரெடியாக இருக்குது. தசாபுக்தி ரெடி ஆயிடுச்சுன்னா மெர்ஜ் ஆயிரும். பத்து பர்சன்ட் நூறு பர்சன்ட் ஆயிரும், உறுதியாயிரும் திருமண அமைப்பு. சரிங்களா? அப்போது தசாபுக்தியும் செக் பண்ணிக்கிடுங்க. திருமண அமைப்பு இப்போ உண்டு, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். தசாபுக்தி நடந்தால் செயலாயிரும், நடக்கலைன்னா முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அங்கே செயலாகாது. சரிங்களா? தசாபுக்தி is very important. அதுவே ஜட்ஜ்மெண்ட், அறுதி, அதுவே இறுதியானது, உறுதியானது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, புத்திரபாக்கியம் சார்ந்து இந்த காலகட்டம் கோச்சாரத்தில் பெருசாக எதுவும் ரிசல்ட்ஸ் இல்லை. ஆனால் ஜாதகப்படி ஐந்து பதினொன்று சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா இயல்பாகவே கிடச்சிரும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்ததாக உத்தியோக அமைப்புகள். இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, அல்லது டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கிறது, பிடித்த இடத்திற்கு பணி இடமாற்றம் பெறுவது, இதற்கெல்லாம் மிகச்சிறப்பான காலகட்டம். ஒரு சிலருக்கு வேலை போயிட்டு வேறு இடத்துல வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறது, இந்த மாதிரி வேலை மாறுதல், வேலையை விட்டுட்டு வேலையை அடைதல், அல்லது உத்தியோகம் சார்ந்த ப்ரமோஷன், இது இதெல்லாம் நல்ல அமைப்புகளில் கிடைக்கும். இப்போது ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரமோஷன் ஆர் டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எளிமையாக கிடச்சிரும், அவங்களுக்கு தான் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அப்போ அன்பு நண்பர்களே, கோச்சாரம் தயாராக இருக்க இடமாற்றத்தையும் ப்ரொமோஷனையும் கொடுக்கறதுக்கு. தசாபுக்திப்படியும் ஒன்பது பதினொன்று சார்ந்த தசாபுக்தி நடந்துருச்சுன்னா அது உறுதி செய்யப்பட்டுரும். அப்போ பார்த்துக்கிடணும், நம்ம அதையும் செக் பண்ணி பார்த்துக்கிட வேண்டியது அவசியமானது. புரியுதுங்களா? அந்த ஒரு அமைப்பை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரினுடைய ஆரோக்கியம், அதில் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான அமைப்பு உண்டு. அதேபோல் தகப்பனாரினுடைய உடல்நிலையிலையும் தொந்தரவுகள் ஏற்படும், அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படும். தகப்பனாரின் உடல்நிலை அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? அப்போ இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் சனி சூரிய சேர்க்கை ராகு சூரிய சேர்க்கை இருந்து அது சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதோ, இப்போ இந்த ஆடி மாதம் நடக்குதோ அவங்களுக்கு இந்த தொந்தரவு வரும். அப்படி இல்லையா, எட்டாம் இடம் சார்ந்த தசாபுக்தி யாருக்கு நடந்துக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இப்போ தகப்பனாரின் உடல்நிலை சார்ந்து தொந்தரவுகள் ஏற்படும். மற்றபடி மற்றவங்களுக்கு ஏற்படாது, கவலைப்படாதீங்க. சரிங்களா? இந்த தசாபுக்தி நடக்க நடந்தால் அந்த தொந்தரவு வலுவாயிரும். அப்போ தகப்பனாரினுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்கிறத நம்ம அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும்.
சரிங்களா? அது ஒரு அற்புதமான அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வருமானம் ஈட்டுதல் ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும். அப்போ வருமானத்திற்கு இந்த மாதம் சிறப்பு. கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். காசு பண சேர்க்கைக்கான அற்புதமான காலகட்டம். ரெண்டு பதினொன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் இந்த மாதம் நடக்குமானால் ஜாதக ரீதியாக அந்த வருமானம் சிறந்த வருமானமாக அமையும், நல்ல வருமான ஓட்டமாக அமையும். தசாபுக்தி நடக்கலை, எப்பவும் வர்ற வருமானம் தான் கிடைக்கும். தசாபுக்தி நடக்குது, இயல்பை விட நல்ல ஓட்டம் இருக்கும். அதுதான் அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், புரிஞ்சுக்கிடணும் கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பொருட்சேர்க்கைக்கு அற்புத காலகட்டம் நண்பர்களே. ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறது, ஒரு டிவி ஃப்ரிட்ஜ் வாங்குறது, ஒரு கோல்டு வாங்குறது, அல்லது ஒரு இடத்த வாங்கி போடுறது, அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்க, எதையோ ஒரு பொருட்சேர்க்கையோ சொத்து சேர்க்கையோ அந்த காலகட்டம் உண்டு இந்த ஆடி மாதத்தை பொறுத்த மட்டிலும். அப்படியா நான் வாங்கிடுவேனா அப்படின்னு இப்போ ஒரு மிதுன ராசிக்காரர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. பத்து மிதுன ராசிக்காரன் கேட்குறாங்க. அதில் யாருக்கு பத்து பேருமே முயற்சி பண்ணுவாங்கிறது கோச்சாரம் சொல்லுது. பொருள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவான், இல்லை சொத்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவான், இல்லை இடம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவான், இல்லை வண்டி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவான் அப்படின்னு சொல்லுதுங்க. ஆனால் யாருக்கு அது உறுதி செய்யப்படுங்கிறது பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. மிதுன ராசிக்காரங்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் யார் அடைவாங்கங்கிறது தசாபுக்தியை பாருங்க. யாருக்கு இப்போது ரெண்டாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம் சார்ந்த தசாபுக்தி இப்போ அட் ப்ரெசன்ட்ல இந்த ஆடி மாசத்துல போகுதோ பேரலா அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க வாங்குவாங்க. இப்போ இது பத்து பேரில் ரெண்டு பேருக்கு தான் நடக்குதுன்னா அவங்க ரெண்டு பேருக்கு தான் கிடைக்கும், மீதம் இருக்கிற ரெண்டு பேருக்கு கிடைக்காது. ஆனால் வாங்கணுங்கிற எண்ணம் இந்த மாதம் முழுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும் பத்து பேர்த்துக்கும். அதை தான் கோச்சாரம் சொல்லும். கோச்சாரம் எண்ணத்தை தூண்டும், உங்களுடைய முயற்சியை தூண்டும். ஆனால் வெற்றியும் தோல்வியும் தசாபக்தி கிட்ட அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத அன்பர்கள் தெரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இது ஒரு அமைப்பு, சொத்து சேர்க்கைக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. கல்வியில் நல்ல மேன்மை பெறுகின்ற காலகட்டம். ஆக பிள்ளைங்க படிக்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக அமையும். படிக்கவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பிள்ளை கூட இந்த மாதம் பள்ளிக்கூடம் போக ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. படிப்பில் கொஞ்சம் ஓரளவுக்கு மேம்பட்ட வண்ணமே காணப்படுவார்கள். அதே போல் இந்த காலகட்டம், இந்த மாதம் உங்களுடைய பேச்சு திறமையை வெளிப்படுத்தி பல விஷயங்களை சாதிப்பீங்க. மிதுன ராசிக்காரங்க பேச்சால் வெற்றி கொடி நாட்டுகின்ற ஒரு அற்புதமானது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனது அருமை நேயர்களே, இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அற்புதமானது ஒரு மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டம். தொட்டதெல்லாம் பொன்னாகும் உங்களுடைய பேச்சை வைத்து.
ஸோ அப்போ பேச்சை சாதுர் சா எப்படி சொல்லுங்க, பேச்சு சாதுரியத்தால் அனைத்தையும் வென்று காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அதே போல் உயர்கல்வியில் கொஞ்சம் டல் அடிக்குங்க. அப்போது உயர்கல்வி பயின்றுக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் பூர்வீகத்தில் யார் உயர்கல்வி பயின்றுக்கிட்டு இருக்கீங்களோ, வீட்டிலேருந்து காலேஜுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு டல் ஓவராக இருக்கும், டல்னஸ். கொஞ்சம் வெளியில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக டல்னஸ் இருக்காது. சரிங்களா? பெரிதாக மந்தம் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகப்படியும் எட்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் சார்ந்த தசாபுக்தி யாருக்காவது போயிட்டு இருக்குன்னா அந்த உயர்கல்வியில் மந்தத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும், லேசினஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், அப்படியே லேக் ஆகுற மாதிரியே இருக்கும். அப்போ அவங்க கொஞ்சம் விழிச்சுக்கிட்டு கவனமாக படிக்கணும், ஆசிரியர் பெருமக்கள் சொல்கிறத கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். அது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அந்த விஷயத்தில் அதை கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஆக இதான் நண்பர்களே, இந்த அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு இப்படி தான் இருக்குது இந்த மாதம், ஆடி மாதம். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பைரவர் பெருமானை வழிபாடு செய்கிறது சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.